வெளிச்சம் அறக்கட்டளையோட நடவடிக்கைகள், அந்த செயல்பாடுகள்லாம் எந்த அளவுல போயிட்டு இருக்கு மேம்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து சுதாஸ்ரீ. நான் வந்து பிசிஏ முடிச்சிருக்கிறேன். எனக்கு சென்னையில் இருக்கிற நாயக் சிஸ்டம் வந்து பிடிக்கல, அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ நான் வெளிச்சம் அறக்கட்டளையில் வந்து இணைஞ்சிருக்கிறேன். எனக்கு வந்து நாயக் சிஸ்டம்லேருந்து என்னோடய ஃப்யூச்சர் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடையாது.
இந்த வாரம் வந்துட்டு நம்ம வினிதா நாயக்குன்றவங்களை பத்தி பேச போறோம். வினிதான்றவங்க இந்த இருபத்தி ஒரு நாயக்குல அவங்க ஒரு நாயக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க நல்லா எப்படி இருக்காங்க பாருங்க. சரி, இவங்களுக்கு பேஸ் கட்ல நீங்க பார்த்தாலே தெரியும் இவங்க புது பணக்காரன் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி துன்புறுத்துனாங்க, என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்கன்னு சொல்லி இந்த சோனி வீட்டுல இருந்து ஒரு திருநங்கை
என் பேர் நபீசா. நான் இங்கே சென்னையில் வியாசர்பாடி பரிவாரில் சோனி கல்நாயக்கோட சேலாவோட நயன்தாரா பேர்ல நான் இருந்தேன். எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல. அதனால நான் நிர்வாணம் பண்ணதெல்லாம் பெங்களூர்ல தான். எனக்கு இவங்க யாரும் எதுவும் பண்ணி விடலை. அதனால இப்போ நான் ஆலந்தூரில் உள்ள மந்திரா ஐயாவோட வீட்டில் நான் வந்திருக்கேன். நான் இனி நான் வேற எங்கேயும் போக மாட்டேன், சத்தியம்.
கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பையும் மடக்கி இவங்க பிடிச்சிட்டாங்க. நீ கிளம்பம்
இல்ல, இவங்க இருக்கிறது வந்து சூளைமேடா, சூளைமேடுன்னு சொன்னீங்க.
சூளைமேடு
கிளாம்பாக்கம் எங்கேயோ இருக்குது. அங்க இருந்து இங்க எப்படி மேம் அவங்களுக்கு?
இங்க இருந்து தானே அங்க மாறி இருக்கு பஸ் ஸ்டாப்பு.
இவங்களும் அங்க மாறிட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது. இப்ப இங்க இருந்து அங்க போறாங்க. அதுக்குன்னு ஒரு சில YouTamil நேயர்களும் புரிஞ்சுக்கணும், இதை பாக்குற திருநங்கை மக்கள் அனைவருமே கூட புரிஞ்சுக்கோங்க. என்னடா இது ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாயக்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இதனால என்ன யூஸ்? பட் நான் வந்து ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாயக்கை பத்தி பேசுறேன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாயக்கோட முகத்திரைய நான் கிழிச்சிட்டு வரேன்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திருநங்கை போராளி, வெளிச்சம் அறக்கட்டளையோட நிறுவனர் திருநங்கை மந்த்ரா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
வெளிச்சம் அறக்கட்டளையோட நடவடிக்கைகள், அந்த செயல்பாடுகள்லாம் எந்த அளவுல போயிட்டு இருக்கு மேம்?
வெளிச்சமோட நடவடிக்கை செயல்பாடுகள் அனைத்துமே நல்ல சிறப்பாகவே போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காக நாங்கள் எடுத்து வச்ச பாதை நல்ல முன்னேற்றமாகவே போயிட்டு இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அறக்கட்டளைக்கு இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு புதுசாக ஒரு திருநங்கை வந்திருந்தாங்க. அவங்கள பற்றி நான் போட்டிருந்த ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டால.
நம்ம நேயர்களுக்காக அவங்கள ஒரு நம்ம அறிமுகம் படுத்திடலாமா?
இப்போ நேற்றுக்கு ஒரு திருநங்கை வந்து நம்ம வெளிச்சம் அறக்கட்டளை தேடி வந்திருக்காங்க. நம்ம நேயர்களுக்காக, YouTamil நேயர்கள் அனைவருக்காகவும் அந்த திருநங்கையை வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். வாமா சுதா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து சுதாஸ்ரீ. நான் வந்து பிசிஏ முடிச்சிருக்கிறேன். எனக்கு சென்னையில் இருக்கிற நாயக் சிஸ்டம் வந்து பிடிக்கல, அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ நான் வெளிச்சம் அறக்கட்டளையில் வந்து இணைஞ்சிருக்கிறேன்.
எனக்கு வந்து நாயக் சிஸ்டம்லேருந்து என்னோடய ஃப்யூச்சர் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடையாது. ஸோ வெளிச்சம் அறக்கட்டளை மந்த்ராமா கூட நான் இணைஞ்சிருக்கிறதுல, அவங்களுக்கும் சேர்த்து மக்களுக்கும் நான் சேர்த்து பணியாற்றுறதுலையும் என்னோடய ஃப்யூச்சர் வந்து இன்னும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதுல நான் ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ணுறேன். Thanks மந்த்ராமா.
ஓகே மேம், அவங்கள அறிமுகம் படுத்திட்டோம். அடுத்ததா நம்மளோட நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஒவ்வொரு வாரமும் ஜமாத்துல இருக்கக்கூடிய, அதுவும் சென்னை ஜமாத்துல இருக்கக்கூடிய அந்த இருபத்தோரு நாயக்குகள்ல ஒருத்தரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த வாரம் எந்த நாயக் குறித்து பேச போறீங்க மேம்?
இந்த வாரம் வந்துட்டு நம்ம வினிதா நாயக்குன்றவங்களை பற்றி பேச போகிறோம். வினிதான்றவங்க இந்த இருபத்தி ஒரு நாயக்கில் அவங்க ஒரு நாயக்கு. அவங்களுக்கு கல்நாயக்கா இருக்கக்கூடியவங்க அவங்களோட மகள் சோனின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுடைய கல்நாயக்கா இருக்காங்க. இந்த இருபத்தி ஒரு நாயக்கில் இவங்களும் ஒரு நாயக்கா இருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி ஒரு நாயக்குங்களில் இந்த வினிதா நாயக்குன்றவங்க கொஞ்சம் ஏழ்மையாக தான் இருந்தாங்க. இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஏழ்மையாக தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தா நல்லா சேமமாக நல்லா அழகாக எல்லாம் செட்டில்டு ஆகி இருக்காங்க. பட் இவங்களோட கல்நாயக்குன்னு சொல்லக்கூடியவங்க அந்த சோனின்றவங்களும் நல்ல ஒரு இதுவாக தான் இருக்காங்க.
செட்டில் ஆயிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல மேம், அது எதன் அடிப்படையில? ஏன்னா அப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க?
அதாவதுமா இப்போ கடந்த ஒரு நாலரை வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த வினிதா நாயக்குன்றவங்க வந்து ட்ரெயின் கடை கேட்டிருந்தாங்க. ட்ரெயின் கடைனாக்கா ட்ரெயினில் போய் கலெக்ஷன் பண்ணுறது, ட்ரெயின் கடை, ட்ரெயின் வசூல், இந்த மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ இந்த நாலரை வருஷத்துக்கு அப்புறம் அதுதான் இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளே வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, முதலீடு முதலீடு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இருபது லட்சம் போட்டிருக்காங்க இல்லையா? அந்த முதலீடு போட்டதில் நல்ல நல்ல வருமானமே இவங்களுக்கு வருது. மாசமான ஒரு நல்ல வருமானம் நல்லா வரதுனால இப்போ நல்ல சேமமாக. அப்போ வந்து அவங்க காலத்தில் ஒரு செயின் பார்க்கறது அதிசயமாக இருக்கும். இப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா நல்லா ஆரம் அட்டிக்க நல்லா பார்க்கறதுக்கே நல்லா ஒரு இதுவாக இருக்கிறாங்க. அந்த வினிதா நாயக்கோடைய ஃபோட்டோஸ் தான் இப்போ நான் காட்டுறேன், வீடியோவே காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா எப்படி இருக்காங்க பாருங்க. சரி, இவங்களுக்கு இப்போ பேஸ் கட்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இவங்க புது பணக்கார ஆயிருக்காங்க, இவங்க ஆரம்பத்துலேருந்தே பணக்கார இல்லை அப்படின்றது. ஸோ இந்த வினிதா நாயக் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ட்ரெயின் கடை இதுதான் இவங்களோட பொழப்புன்றது இதுதான். இப்போ இந்த நாயக்க சிஸ்டம்குள்ளே வந்து வந்த இந்த நாலரை வருஷத்தில் இப்போ இவங்களுக்கு அந்த ட்ரெயின் கடை, இந்த கலெக்ஷன் பண்ணுறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க வீட்டுக்குள்ளவே. இவங்களுக்கு வருமானம் எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய திருநங்கைகள் கொடுக்குற அந்த மாமூல், மாமூல் தான் சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரியும், கமாயின்னு சொல்லுவாங்க. அந்த கமாய் டெய்லி கமாய், வார கமாய், மாச கமாய், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி கொடுக்கக்கூடிய கமாய், மொய்கள், சீரு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல தான் இப்போ அவங்களோட வாழ்க்கை தரம் வந்து ஓடிட்டு இருக்கு. அதுல சேர்த்த காசு பணம் வாங்கின நகை நட்டுகள் தான் இது அனைத்துமே வந்துட்டு. இந்த வினிதா நாயக்கோட பொண்ணுன்னு சொல்லி சோனின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அதுல அந்த சோனின்றவங்க வந்து கொஞ்சம் நல்லா பாப்புலரா இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய விஷயத்துல
அவங்களும் மற்றும் ஒரு நாயக்கா இருக்காங்களா இல்ல கல்நாயக்கரா? ம்.
கால்நாயக்கா இருக்காங்க. இந்த வினிதா நாயக்குக்கு பொண்ணு கால்நாயக்கா இருக்காங்க. அவங்க வந்து சென்னையில பிறந்து வளர்ந்தவங்க தான் நினைக்கிறேன். நடுவுல வந்து கொஞ்ச நாள் பூனேல இருந்தாங்க. பூனேல தான் செட்டில் ஆயிருந்தாங்க. இப்போ திருப்பி சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்லயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துலயே சென்னைக்கு, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு மூணு நாலு வருஷத்துலயே எண்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு சூப்பரா சூளைமேட்லயே ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. கிழக்கு நமச்சிவாயபுரத்துல எண்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்கி மும்பை, பூனே, அங்கே இங்கன்னு எல்லா திருநங்கைகளையுமே வர வச்சு அந்த வீடு கிரக பிரவேசமே வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா பண்ணாங்க இவங்க. இந்த சோனியோட வருமானமும் இந்த வினிதா நாயக்கோட வருமானமும் என்னன்னா, ஆதியில வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பை சுத்தி, அப்போ பஸ் ஸ்டாப் இருந்தது தெரியுங்களா, அந்த பஸ் ஸ்டாப்பை சுத்தி இவங்களோட சேலா நாத்திகை அதை பொண்ணு பேத்திகளை வச்சு யாசகம் கேட்டு அந்த வருமானம் அப்படி வச்சுட்டு, இப்போ அந்த பஸ் ஸ்டாப் எடுத்ததுக்கு அப்புறம் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பையும் மடக்கி இவங்க பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு கிளம்பம்
இல்ல இவங்க இருக்கிறது வந்து சூளைமேடா, சூளைமேடுன்னு சொன்னீங்க.
சூளைமேடு
கிளாம்பாக்கம் எங்கேயோ இருக்குது. அங்க இருந்து இங்க எப்படி மேம் அவங்களுக்கு?
இங்க இருந்து தானே அங்க மாறி இருக்கு பஸ் ஸ்டாப்பு.
இவங்களும் அங்க மாறிட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது. இப்ப இங்க இருந்து அங்க போறாங்க. அதுக்குன்னு ஒரு சில ஆட்டோக்காரங்க எல்லாம் ரெடி பண்ணி இவங்க அங்க போறது, மாசு கிளம்பாக்கம் போறது.
ஓ, வசூலுக்காக மட்டுமே கிளாம்பாக்கம் போறாங்க.
அது சோனியா வினிதாவை போக போறது கிடையாது, அவங்களோட பொண்ணு பேத்திங்க.
ம், ம்.
அப்ப பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது திருநங்கைகள் வந்து இந்த கோயம்பேடு, கிளம்பாக்கம், அப்புறம் சில ஏரியாக்கள் மாதாவரம், இந்த மாதிரியான இடங்களெல்லாம் இவங்க மடக்கி பிடிச்சிட்டு அந்தந்த இடத்துங்கள்ல நின்று இன்னைக்கு நீங்க கிளம்பாக்கத்துல போய் கைத்தட்டுற ஒவ்வொரு திருநங்கைகளையும் கேட்டீங்கன்னா சோனி வீட்டு திருநங்கை தான், வினிதா அவங்க வீட்டு திருநங்கைன்னு சொல்லி ஃபுல்லாவே இவங்க வந்து அதை ஆக்கிரம் பண்ணிட்டாங்க. அந்த இடமே வந்து இவங்களுக்குன்ற மாதிரி இவங்க தான் அந்த இடத்துல வந்து யாசகம் கேட்டு அது அதுல வர வருமானத்துல வாழக்கூடியவங்க தான் இந்த ரெண்டு நபர்களும், சோனியும் வினிதா நாயக்குமே. இப்ப அது நல்லாவே வருமானம் வருது, நல்லாவே இருக்காங்க.
இவங்க வந்து இந்த கடை வசூலுக்கு போறதுதான் இப்போ நீங்க ஒரு குற்றச்சாட்டா சொல்றீங்க. இதை தாண்டி வேற ஏதாவது குற்றச்சாட்டு மத்த நாயக்கர்கள் பண்ற மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள் பண்றாங்களா மேம்?
அதாவதுமா நாயக்கங்கள்னு சொல்ல போனாலே வந்துட்டு அந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள எல்லாருமே எல்லா குற்ற செயல்களை தான் பண்றாங்க. யாரும் பண்ணாதவங்கலாம் கிடையாது. எல்லாருமே தான் நாயக்கு சிஸ்டம்ல எல்லாமே தான் நடக்குது. பட் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு விதமாக நடக்கும். ஒவ்வொரு வீட்டில் வந்து பணத்துக்காக அடிப்பாங்க, ஒவ்வொரு வீட்டில் படுக்கைக்காக அடிப்பாங்க. சில விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அதில் வினிதா நாயக்கு வந்து அவங்க கடை ட்ரெயின் கடை கேட்ட காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் செயின் சீட்டிங்கு, பர்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு குற்ற செயல் தானே. அதே போல் பார்த்தீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற இளம் திருநங்கைகளை வந்து எல்லாருக்கும் எல்லாரும் பண்ணுறது தான். எனக்கு இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி அடிக்கிறது உதைக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சோனி இருக்காங்க இல்லையா, சோனி கிட்ட இருந்தே ஒரு திருநங்கை வந்து என்கிட்ட தப்பிச்சு வந்து என்கிட்ட அவங்க ஒரு வீடியோவே கொடுத்துருக்காங்க. கொடுத்து அவங்க பண்ண சி பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருக்காங்க. நான் அந்த வீடியோ கூட இப்போ காட்டுறேன் பாருங்க.
என் பேர் நபீசா. நான் இங்கே சென்னையில் வியாசர்பாடி பரிவாரில் சோனி கல்நாயக்கோட சேலாவோட நயன்தாரமா பேரில் நான் இருந்தேன். எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல. அதனால் நான் நிர்வாணம் பண்ணதெல்லாம் பெங்களூரில் தான். எனக்கு இவங்க யாரும் எதுவும் பண்ணி விடலை. அதனால் இப்போ நான் ஆலந்தூரில் உள்ள மந்திரா ஐயாவோட வீட்டில் நான் வந்திருக்கேன். நான் நான் உங்களோட பெரியவங்களோட பேச்சை கேட்டு நான் ஒழுங்காக நான் இருந்துட்டு நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன். நான் இங்கே நான் நானியோட வீட்டிலே இருந்துக்கிறேன். நான் மந்திரா ஐயா வீட்டிலே இருந்துக்கிறேன். இனி நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன். சத்தியம்.
அந்த மாதிரி துன்புறுத்துனாங்க, என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்கன்னு சொல்லி இந்த சோனி வீட்டிலேருந்து ஒரு திருநங்கை என் வீட்டுக்கு வந்து அவங்கள பற்றின சில டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. பட் வந்து எனக்கு அதில் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஒரே மாடலாக தான் வராங்க. என்ன அடித்தாங்க, உதைச்சாங்க, என்கிட்ட இவ்வளோ வாங்கினாங்க, அவ்வளோ வாங்கினாங்க, இது எல்லாமே உண்மைதான். இதில் பொய்ன்றது எதுவுமே கிடையாது. ஆனால் நான் வந்து ஒரு மீடியாவில் பேசும்போது இதையே பேசுகிறோமோ, நடந்ததையே திருப்பி திருப்பி நம்ம பேசுகிற மாதிரியே இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும்போது அது வெவ்வேறு சம்பவமா தானே மேம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு வந்து அப்போ அந்த திருநங்கை வந்து என்கிட்ட சொல்லும் போது ஆஹ் சோனியை பத்தி என்கிட்ட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைன்னு வந்து என்கிட்ட நிற்கும் போது எனக்கு சோனி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு.
எல்லாரும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு சோனிக்கும் அவ்வளோ ஒன்றையும் பழக்கம் கிடையாது, ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸும் நாங்கள் கிடையாது. நான் இப்போதான் ஜஸ்ட் இந்த பிரச்சனையில தான் நான் கூட வந்து அவங்கள மீட் பண்ணேன். அப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து அவங்கள பற்றி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லும்போது நம்ம எடுத்தோடனே நம்பிட முடியாது இல்லையா? ஒரு தரப்பே கேட்டுட்டு ஆ இவ சொல்லிட்டா, இவ சொன்னா உண்மையாக தான் இருக்கும், சோனி கெட்டவ தான் அப்படின்னு நம்ம நம்பிட முடியாது இல்லையா? அதுக்காக நான் வந்து ஒரு two days three days time கொடுமா, அதுக்கப்புறம் நான் வந்து சோனியோட டீட்டெயில்ஸை நான் தெரிஞ்சுட்டு நான் இதை பற்றி அவங்களாண்ட பேசுகிறேன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த திருநங்கையோ ஒரு டூ டேஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் பெங்களூருக்கே போகிறேன், நான் பெங்களூரில் வந்து சோனி மூலியமாக அங்கே இருந்திருக்கேன், நாங்கள் போய் பொழப்ப பார்க்கணுன்னு நல்லபடியாகவே நாங்கள் வெளிச்சம் ட்ரெஸ் மூலியமாக அமுச்சு வச்சு பெங்களூர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சோனி கொஞ்சம் என்கிட்ட பேசும்போது நான் நாலு பேரை விசாரிக்கும் போது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விதமாக சொன்னாங்க. ஒருத்தவங்க வந்து சோனி நல்லவன்னு சொன்னாங்க, ஒருத்தவங்க வந்து ஐயோ அவள் அப்படிதான் பொல்லாதவ, அவ ஊர்த்தாலி அறக்கிறவன்னு ஒருத்தர் சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக சொன்னாங்க. பட் சம்மந்தப்பட்ட கோத்தி நம்மளை விட்டு போயிட்டா, அந்த திருநங்கை நம்மளை விட்டு போ போயிருக்கும் போது நம்ம இதை ஏன் பெருசாக்கணும் அப்படின்ற மாதிரி நான் அந்த அந்த விஷயத்துக்குள்ள ரொம்ப நான் போகலை. பட் ஆனால் இப்போ இந்த ஒரு ஆறு மாச காலமாக நான் வந்து மறுபடியும் நான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்போது இப்போ நிறைய விஷயங்கள் வந்து சோனியும் நிறைய பண்ணுறாங்க.
நிறைய விஷயங்கள் இந்த மாதவரம் பைபாஸு, கோயமேடு, இந்த கிளம்பாக்கம், அப்புறம் அந்த தாம்பரம் முடிச்சூர் சைடு, இந்த மாதிரி மதுரவாயல், வடபழனி, இந்த மாதிரியான ஒரு சில ஏரியாக்கள்லாம் வந்துட்டு இவங்க வந்து ப்ராஸ்டியூட் பண்ணுறதுக்கு ஆ இவங்க வீட்டு மக்கள் எல்லாம் வந்துட்டு இவங்க வந்து அனுப்புகிற மாதிரி எனக்கு வந்து நியூஸ் நானும் ஒரு சில இடத்துங்களெல்லாம் ப பார்த்துருக்கேன்.
முக்கால்வாசி சென்னையே கவர் பண்ணிடுறீங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இது என்ன, இது அனைத்துமே வந்து சில குற்றச் செயல்கள் தானே இதெல்லாமே பண்ண. அதாவது திருநங்கைகளுடைய வாழ்வாதாரம் வந்து ஒன்று யாசகம் கேட்பது, இன்னொன்று பாலியல் தொழில் பண்ணுவது. இதுதான் கடவுள் பிரம்மன் எழுதின விதியாவே ஆயிப்போச்சு, சரிங்களா? அப்படி யாசகம் கேட்கிற பணமும் பாலியல் தொழில் பண்ணி சம்பாதிக்கிற பணத்துக்கும் அதிபதியா இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. நீ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சுன்னா நாளைக்கு காலையில எனக்கு வந்து நல்லா கொட்டும். அது சில்லறையா இருக்கட்டும், நோட்டா இருக்கட்டும், நீ யாசகமாவது கேளு, இல்லை பாலியல் தொழிலாவது நில்லு. சில்லறைனா யாசகம், பாலியல் தொழில்னா நோட்டு. ஸோ ரெண்டுமே எனக்கு வந்து கொட்டும்ன்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஒரு திருநங்கை கடிச்சாக்கா அப்போல்லாம் வந்து ஒரு திருநங்கையை பார்த்தால் ஒரு திருநங்கையாவே பார்ப்பாங்க. இப்போ ஒரு திருநங்கையை பார்த்தா பணமா பார்க்குறாங்க. அப்பா ஒரு திருநங்கை வந்திருக்காண்டா, நல்லா இவனை வச்சு ஒரு அஞ்சு லட்சம் போடுற வேண்டியதுதான், ஒரு பத்து லட்சம் உருவிடு, அந்த மாதிரியான ஒரு டாட்டுக்கு இப்ப இருக்க இந்த நாயக்க சிஸ்டம் வந்து கொண்டு வந்துடுச்சு.
நீங்க இந்த நாயக் சிஸ்டத்தை எதிர்த்து, தலைவிகள் சிஸ்டத்தை எதிர்த்து பேச ஆரம்பிக்கும் பொழுது ஜமாத் சைட்ல இருந்து நிறைய எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்துச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த வினிதா நாயக் ஆகட்டும், இல்ல இந்த கல்நாயக் சோனி ஆகட்டும், இவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் ஏதாவது வந்துச்சா மேம்?
அந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களும் சேர்ந்து ஒரு அமக்கலம் பண்ணும்போது அந்த கூட தனமா இவங்களும் இருந்தாங்க,
ம் ம் தனிப்பட்ட முறையில எதுவும் வரல.
எது வரல, இவங்களும் வந்து அது கூடவே தானே இருந்தாங்க. இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வந்துச்சு. அந்த சோனின்றவங்க வந்துட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு அவங்களுக்கும் எந்த ஒரு மன கஷ்டமும் கிடையாது. என்னை சோனியை ஒரு வார்த்தை தப்பாகவும் பேசுனது கிடையாது. அந்த சேம் அதே வினிதாவும் கூட ஏதோ என்னால் தப்பாலாம் பேசுனது கிடையாது. இப்போ நான் வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு இதுவாக நான் வந்து பேசலை, ஜென்ரலாக எல்லாரோடைய திருநங்கைகளுடைய பிரச்சனைகளையும் பேசுறதுனால மற்ற திருநங்கைகள் வந்து இவங்களால பாதிச்ச விஷயங்கள் தகவல்கள் எனக்கு தெரிஞ்சது. அதுல சில உண்மைகளும் இருந்ததுனால தான் அதை பத்தி நான் இப்போ பேசப்பட்டது. அதாவது ஒரு விஷயம் வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும், யூ தமிழ் நேயர்களும் புரிஞ்சுக்கணும், இதை பார்க்குற திருநங்கை ம மக்கள் அனைவருமே கூட புரிஞ்சுக்கோங்க. என்னடா இது ஆஹ் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாயக்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இதனால என்ன யூஸ், இவங்க என்ன சொல்ல வராங்க ஆஹ் எதுக்கு ஒவ்வொரு வாரம் ஒரு ஒருத்தரை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கலாம், நீங்க அனைவருமே நினைக்கலாம். பட் நான் வந்து ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாயக்கை பத்தி பேசுறேன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாயக்கோட முகத்திரையை நான் கிழிச்சிட்டு வரேன், சரிங்களா? இதுக்கு முன்னாடி மாட்டின ஒவ்வொரு திருநங்கைகளுமே விபரம் தெரியாம யாரு எப்படி எந்த மாதிரி கேரக்டர்னு தெரியாம போய் மாட்டிட்டோம். மாட்டி அவங்களால சில அண்ணல்களை துன்பங்களை நம்ம சந்திச்சதுக்கு பிறகு எல்லார் வாயில வர வார்த்தை என்னவா இருக்குன்னா, எங்க வெளிச்சம் அறக்கட்டளையில எங்களுக்கு தெரியல, நாங்க நல்லவன்னு நினைச்சு போயிட்டோம், எங்களுக்கு அவங்கள பத்தி எதுவுமே தெரியாம நாங்க போய் ஏமாந்துட்டோம், இப்போ இது நாங்க அடிவோதை வாங்கி எங்க உழைப்பெல்லாம் போனதுதான் எங்களுக்கு மிச்சம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நிறைய பேர் எங்க கிட்ட கதறி இருக்காங்க, குமரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இனி வரும் காலத்துல இனி புதுசா வரக்கூடிய திருநங்கை, இளம் திருநங்கைகளோ இல்ல மூத்த திருநங்கைகளோ இல்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு வரக்கூடியவங்களோ யாரா இருந்தாலும் இந்த இருபத்தி ஒரு வாரம் நாயக்கோட ஒவ்வொரு நாயக்கோட கதைகளை நீங்க வச்சு யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா எந்தெந்த நாய்க்கு என்னென்ன கேரக்டர் எந்த மாதிரி டைப்பு அப்படின்றத நீங்க புரிஞ்சு யார் யார் வீட்டுக்கு போலாமா வேணாமான்ற முடிவை வந்து நீங்களே எடுக்கணுன்றதுக்காக என்னால முடிஞ்ச இந்த ஒரு முயற்சியில இந்த ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாயக்கங்களோட கதைகளையும் நான் போட்டிருக்கேன். இதை நீங்க எல்லாருமே பார்த்து கண்டிப்பா இதை வந்து நீங்க பயன் பெறணும். ஏன்னாக்கா யாரு எப்படின்றத வந்து இதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இனி வந்துதான் ஒரு நாயக்கால பாதிக்க போறீங்க. பட் நான் இந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களால பாதிச்சுதான் வலியும் வேதனையுமா உங்க முன்னாடி உட்கார்ந்து என்னோட குமுறல்களை கொட்டிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னோட பேச்சுல உங்களுக்கே தெரியும் எது உண்மை எது பொய், எந்த நாயக்கை பத்தி நான் பேசுறது உண்மை பொய்ன்றதுலாம் தெரியும். அதனால நம்பி நீங்க வந்து இதுக்கு அடுத்து வரவங்க யோசிச்சு ஒவ்வொரு நாயக்கோடைய கேரக்டரை புரிஞ்சு நீங்க அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த இருபத்தி ஒரு வாரம் வந்து நான் கண்டினியூஸா இதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அஹ் எந்த இளம் திருநங்கையும் எந்த நாயக்காலையும் பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அருமையான முயற்சியை கையில எடுத்திருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி.